Hi viewers, welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. இன்றைக்கி 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் சாலைப்புதூர் ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. அருமையான செம்மண் பூமிங்க. தார் ரோடு பேஸில் 30 அடி ரோட்டு மேலே ஊர் ஒட்டி இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனத்தோடு இருக்குதுங்க. மொத்தம் 2 ஏக்கர் 74 சென்ட்டுங்க. அதில் 1 ஏக்கர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகி 2-3 நாள் ஆச்சுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி முடிஞ்சுங்க. 3 நாள் ஆச்சுங்க இந்த ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சுங்க. அந்த ப்ராப்பர்ட்டி ஒட்டுன மாதிரியே 1 ஏக்கர் 74 சென்ட் இருக்குதுங்க. நீங்கள் 1 ஏக்கர் பிரித்து எடுத்துக்கலாங்க. ஊரடி பூமிங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. கிழக்கு பார்த்து இருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இந்த பூமிக்கு சுற்றியுமே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சுற்றியும் தென்னந்தோப்பெல்லாம் இருக்குதுங்க. ஊர் ஒட்டி இருக்குதுங்க. அருமையான பூமிங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 50 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நல்லா ரோடு பேஸுங்க. சமசதுரமான பூமிங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு 4 டு 5 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துருங்க. பஸ் ரூட்லேயே இருக்குதுங்க. ஊரும் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. பாக்ஸ் மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி பூமி எங்கேயுமே இல்லைங்க. வந்து பாருங்கள். நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கங்க. 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.